இந்த கார்த்திகை தீப பிரச்சனை சின்ன இதை வந்து ஊதி பெருசாக்கி ஒன்றுமே இல்லாத விஷயம். ஆட்சிக்கு ஆட்சி பண்ண தெரியலன்னா விட்டுட்டு போயிருங்க. கொஞ்சம் யாராச்சும் அறிவு இவங்க உள்ளவங்க, அனுபவம் உள்ளவங்க வந்து ஆட்சி செய்யட்டும். இல்லை கொஞ்சமாச்சும் விஷயம் ஒன்று தெரிஞ்சவங்க ஆட்சி செய்ய வரட்டும். இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆக்குற விஷயமா? இந்த கார்த்திகை தீபம் வந்து திருவண்ணாமலையில் தான் ஏற்றுறாங்க. அதனால திருவண்ணாமலையில் தான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பெருசாக வந்து விழா நடக்கும். ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துலேயும் கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீப தூணுனே அங்கே இருக்குது, கார்த்திகை தீபம் ஏற்றுற தூணே. இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணாங்க, திருவண்ணாமலையில் ஏற்றுற மாதிரி அது வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் வந்து கார்த்திகை தீபத்தை வந்து திருப்பரங்குன்றத்தில் ஏற்றணும்னு பத் பக்தர்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏற்றிட்டு போகிறாங்களே, யாராச்சும் எதிர்த்தாங்களா? ஸ்டாலினும் இவங்களும். நான் என்ன கேட்குறேன், இப்படி இப்படியா ஒரு அரசியல் பண்ணுவீங்க? எந்த இஸ்லாமியர்கள் இயக்கமாவது அதை எதிர்த்தாங்களா? எந்த இஸ்லாமியர் இயக்கமாவது அதை போராட்டம் பண்ணாங்களா? இல்லை எந்த இஸ்லாமியர் இயக்கமாவது வழக்கு போட்டிருக்காங்களா? இவங்களே அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு அது இவங்க வந்து அதை எப்படி பார்க்குறாங்கன்னா, பிஜேபிக்காரன் பண்ணுறான், ஆர்எஸ்எஸ் திருவண்ணாமலையில் போய் கார்த்திகை தீபங்களுக்கு லட்சக்கணக்கான பேர் வரான். அவன்லாம் பிஜேபியா? அவன்லாம் ஆர்எஸ்எஸ்ஸா? சிவனை கும்பிட்ற சிவ பக்தர்கள் அவன்லாம்? திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகரை கும்பிட்ற பக்தர்கள் போகிறான். ஆர்எஸ்எஸ்காரனும் வெறும் பிஜேபிக்காரனும் போகிறான்னு நினைக்கிறீங்களா? ஆர்எஸ்காரங்க பிஜேபிக்காரங்க அதில் சேர்ந்துக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் சேரலையா? சாமியை செருப்பால் அடிக்கிற கூட்டத்தில் போய் நீங்கள் ஊர்வலம் வரலையா? நீங்கள் போய் உங்கள் தலைவருக்கு இது ஈவேராவுக்கு வந்து இதெல்லாம் பா பா பாரா இது பண்ணலையா? விழாக்கள்லாம் நடத்தலையா? அப்போ எங்களுக்கு கோபம் வந்திருக்கணும்ல, பக்தர்களுக்கு, சாமியை கும்பிட்றவங்களுக்கு. உங்களுக்கு என்ன வந்தது? நீங்கள் நாஸ்திகர்கள், சாமி கும்பிட்ற குரூப்பு தனி. அவன் போனான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கும்பிட்டது, வழக்கு போட்டான். வழக்கு போட்டால் நீதிபதி தீர்ப்பு சொல்லணும்ல. நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அவர் நேர்மையான நீதிபதி, இவங்களுக்கு தான் பிடிக்காத. இவன் தான் ஆர்எஸ், இவங்க தான் ஆர்எஸ் பாரதி சொல்கிறபடி எல்லாம் கருணாநிதி போட்ட பிச்சையா நீதிபதி பதவி எல்லாம் சொன்ன ஆளுங்களாச்சே நீங்கள். நீதிபதிகள்லாம் அப்போ போலீஸ் அதிகாரி எல்லாம் மாவட்ட செயலாளர் ஆகிட்டான் அவங்க இதில். அதே மாதிரி நீதிபதிகளையும் மாவட்ட செயலாளராக உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நாட்டில் சட்டம்ங்கிறது கிடையாது, நியாயம்ங்கிறது கிடையாது, நீங்கள் சொல்கிறதான் வைக்கணும். இது என்ன தமிழ்நாட்டில் எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ நாளைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? இது எதிர்த்து கேட்க ஆள் இல்லையா? அதனால் நீதிபதி என்ன சொன்னார், வழக்கு போட்டிருக்காங்க, நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏத்தனியா நீதிபதி கேட்டார்.
எப்படிப்பா புதுசாக வந்து கேட்குறீங்களே? நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே தீபம் ஏற்றிருக்காங்க, இந்தாங்க ஆதாரம். அங்கே தீப தூணுனே இருக்குது, இந்தாங்க ஃபோட்டோ. ஏற்கனவே இருந்ததைத்தான் இப்போ கேட்குறோம். நீதிபதி சாமிநாதன் அவர் இஷ்டத்துக்கு ஆர்டர் போட முடியுமா? அது தீர்ப்பு இல்லையா? ஆதாரங்களை பார்ப்பாங்க, ஆவணங்களை பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்க்குறாரு அவர். பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு? தீபத்துக்கு வந்து அனுமதி கொடுங்கிறாரு. ஏன் உடனடியாக கொடுக்குறாரு? தீபத்துக்கு முதல் நாள் வந்து தான் வழக்கு முடியுது. அதனால் உடனடியாக அவசரமாக இதை வந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இல்லை வரும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு? உடனடியாக இதை அனுமதி கொடுத்து நாளைக்கு தீபத்தை ஏற்றுங்கன்னு சொல்கிறாரு. என்ன தப்பு? நாளைக்கு தீபத்தை ஏற்றுங்கப்பா, அனுமதி கொடுங்க. உங்கள் போலீஸை கூப்பிடல, ஏன்னா போலீஸ் பூரா தான் மாவட்ட செயலாளர் ஆகிட்டானே உங்கள் போலீஸு. அதனால் மத்திய அரசாங்கத்திலேருந்து போலீஸை போட்டு பாதுகாப்பு கொடுத்து ஏற்றுன்ட்டாங்க. இதில் அவன் கேள்வி கேட்குறான், பெரிய அறிவாளிகள், அவன் கூட்டணி கட்சிக்காரன். மத்திய அரசாங்க போலீஸை கூப்பிடுறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஜட்ஜ்மெண்ட்டு நீதிபதிக்கு. உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கும். மாநில சுயாட்சியும்பீங்க, மத்தியில் கூட்டாட்சியும்பீங்க, என்னென்னமோ சொல்வீங்க, இந்தி வேணாம்பீங்க, இந்தி போராட்டம் நடத்துவீங்க. உங்களுக்கு எல்லாம் பெரிய அதிகாரம் நீதிபதிக்கு இல்லையா? யாராச்சும் உங்களுக்கு இப்போ ஒருத்தனும் படித்தவங்க இல்லை, உங்கள்கிட்ட யோசிக்கிற சக்தி கிடையாது. நீதிபதிக்கு மத்திய போலீஸை வந்து கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்குறீங்களே. மதுரை சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து பாருங்கள், அதில் முன்னாடி இருந்திருந்த தலைமை நீதிபதி கவுல் என்ன போட்டார்? பாதுகாப்பு கூட எனக்கு ஸ்டேட் போலீஸ் வேணான்னாரு, மத்திய அரசாங்க போலீஸை போடுன்னாரு. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தின் போலீஸ் தான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் பாதுகாப்புக்கு இருக்காங்க. மத்திய அரசாங்க போலீஸை கூப்பிட என்ன அதிகாரம் இருந்து கேட்குற அறிவு ஜீவிகள் உங்களுக்கு தான் சொல்கிறேன். அது உயர் நீதிமன்றம். அவங்க சொன்ன உடனே உடனே மத்திய அரசு போலீஸ்லேருந்து கொடுத்தானே. இல்லை எங்களுக்கே போலீஸ் பத்தலைன்னு எவனும் சொல்லலையா? காரணம் நீதிமன்ற உத்தரவு. உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு சாதகமாக நீதிமன்றம் வரணும். பொன்முடிய மூணு வருஷம் ஜெயில் போட்டாங்க, ஊழல் பண்ணதுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க. கவர்னர் வந்து ஊழல் மந்திரியை நான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னாரு. இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் போவீங்க, அங்கேருந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலான்னு ஆர்டர் வாங்குவீங்க. பாவம் இங்கே இருக்கிற ஜாவர் ம கவர்னரை மூக்கு ம மூக்கர்பட்டு வேறு வழி இல்லாமல் ஊழல் பண்ண நீ இவருக்கு மந்திரிக்கு வந்து திரும்பி மந்திரி பதவி கொடுத்தாரு. அப்போ இனிச்சதோ சுப்ரீம் கோர்ட்டு போட்ட ஆர்டர் இனிச்சதோ? அப்போ அப்போ கோர்ட்டெல்லாம் கோர்ட்டு இப்போ அதெல்லாம் கரெக்டு, நாங்கள் கோர்ட்டுக்கு போய் இது வாங்கிட்டு வந்தோம். நீங்களே இன்றைக்கி இன்னொருத்தவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தால் என்ன உங்களுக்கு இதாகுது? கசக்குதா? உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் ரைட்டு. இன்றைக்கி டாஸ்மாக்கு பிடிச்சாங்கல்ல, டாஸ்மாக்கு ஒரு எம்டியை எம்டியை பிடிச்சி விசாரணை நடந்ததை உடனே சுப்ரீம் கோர்ட் போனீங்க, ஸ்டே வாங்கினீங்க, அதுக்கு மட்டும் இனிக்குது.
ஏன்னா அது மட்டும் நீதிமன்றம் நாங்கள் பேச கேட்போம். ஆனால் இதுனா அது எப்படி இவங்க எப்படி சொல்கிறது, இவங்க எப்படி சொல்கிறதுன்னா உங்கள் வீட்டு வேலைக்காரங்களா நீதிபதி எல்லாம்? அவர் நேர்மையான நீதிபதியா? அவர் என்னென்னமோ நீதிபதியாக இருக்க தகுதியற்றவரான். அப்போ உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற வச்சுக்கிட்டே இருக்கணும் எல்லா நீதிபதிகளும். கரூர் சம்பவத்தில் இதில் எல்லாம் வந்து நீதிபதியில் வந்து விமர்சிச்சாங்கன்னு சொல்லி எத்தனை பேரை ஜெயிலுக்கு அனுப்புனீங்க? ஆனால் இங்கே வந்துக்கிட்டு இந்த நீதிபதியை எவ்வளவு கேவலமாக விமர்சிக்கிறீங்க. திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? நீதிபதி நீதிபதிக்கு தகுதி இல்லாதவர். யார் சொல்கிறா? திருமாவளவன். அவர் எப்படிப்பட்ட நீதிபதினு உங்களுக்கு தெரியுமா? திருமாவளவன் எவ்வளோ நேர்மையான ஆள், மனசாட்சி உள்ள ஆள், பணம் வாங்க மாட்டார். அவரை தகுதி இல்லவங்கன்னா அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற தகுதி வேறு, நீதிபதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற தகுதி வேறையா? நேர்மையான நீதிபதிகளெல்லாம் இப்படி விமர்சிப்பீங்களா? அவர் வந்துக்கிட்டு இந்த இவர் கம்யூனிஸ்ட் இவர் வந்து இதில் அவர் இதுக்கு இவர் நீதிபதிக்கு லாயக்கு இல்லைங்கிறாரு. கிரிமினல் கண்டெம்ட் வரும் சண்முகம் மேலே. சிபிஐ சொல்கிறேன், கிரிமினல் கண்டெம்ட் வரும். நாங்கள்லாம் போட்டால் நீங்கள் ஜெயிலுக்கு போகணும். நீதிபதிகளை வந்து நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். போட்டீங்க, உடனே எங்கே போயிட்டாங்க தெரியுமா? பெஞ்ச் இரண்டு நீதிபதிகள் கொண்டது அப்பீல் பண்ணுறேன்னாங்க. இரண்டு நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, அந்த நீதிபதி தான் விசாரிக்கணும், அரசாங்கத்தில் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க அப்படின்ட்டாங்க. இப்போ மூஞ்சி எங்கே போய் வச்சுக்குவீங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோங்கிறாங்க. stalin சொல்கிறார், மத்திய stalin அவங்க தமிழ்நாடு நாங்கள் விட மாட்டோம், சுப்ரீம் கோர்ட்டு போய் தான் வேலை உங்களுக்கு. கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா சுப்ரீம் கோர்ட்டில் போய் செலவு பண்ணுறது. ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோங்கிறீங்களே? சார் விஷயமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களே, என்னாச்சு? எழுபத்தேழு லட்சம் காலி. நான் சொன்ன கணக்கு தான், ஒரு கோடி நான் எதிர்பார்த்தேன், இன்னைக்கு வர எழுபத்தேழு லட்சம் காலி. ஆறு கோடியே நாற்பதில் எழுபத்தேழு லட்சம். இன்னைக்கு நிலைமைக்கு என்ன ஆகி போச்சு? அஞ்சு லட்சத்து அஞ்சு கோடி எழுபது லட்சம் வந்துருச்சு. இது என்ன அஞ்சரை கோடியாக வந்துடும் காலி. ஏன் அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களே சாருக்கு, என்னமோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறேன்னு புதுசாக சொல்கிறீங்களே, என்னாச்சு சார் விஷயத்தில் என்னாச்சு? இதுக்கு கரூர் விஷயத்துக்கு சிபிஐ விசாரிப்பது இப்போ கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களே, அது என்னாச்சு? எல்லாம் எல்லாம் கிழிச்சிட்டிங்களா? புதுசாக வந்து கிழிக்க போகிறீங்களா கார்த்திகை தீபத்துக்கு? என்ன இது ஒரு சின்ன விஷயம், இதை பெருசாக்கி எந்த இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க? யார் ஊர்வலம் வந்தால் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறாங்கம்மா. மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறதே நீங்கள் தானே. ஒழுங்காக அமைதியாக சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மதங்களுக்கு இடையே அரசியல்வாதி உள்ளே வந்து என்னென்ன அதில் வந்து அந்த தமிழ் அன்சாரின்னு ஒருத்தரை பேச வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் யாரும் இதை கண்டுக்கல, போயிட்டு யாரோ ஒரு தீபத்தை வச்சுட்டு போகிறாங்க போப்பான்ட்டு விட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மாதவி தீர்ப்பு கொடுத்தா கண்ணகிக்கு எதிராக அப்படிங்கிறது.
ரெண்டு விஷயம். அப்புறம் பச்சை மையால் எழுத வேண்டிய பேனால காவி மையால் எழுதிட்டாங்க. என்ன முதல்ல பாருவோம், மாதவி கண்ணகிக்கு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா இப்போ இந்த நீதிபதி மாதவியான், இவங்கெல்லாம் கண்ணகியான். கண்ணகி பேரே போச்சு. கண்ணகி எவ்வளோ பெரிய விஷயத்துக்காக மதுரையை எரிச்சவை, எவ்வளவு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண்மணி, கற்புக்கரசின்னு சொல்கிறாங்க. உங்களை மாதிரி ஆளை போய் கண்ணகின்னு சொன்னீங்கன்னா அந்த கண்ணகியே இப்போ முடிஞ்சு போச்சு. அந்த கண்ணகி மான மரியாதை அத்தனையும் போச்சு. எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு தெரியுறீங்க. எலெக்ஷன் வந்தால் திமுகட்ட வந்து ஐம்பது இருபது கோடி பத்து கோடின்னு லஞ்சத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு மோசமான அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. கம்யூனிஸ்ட் எல்லாம் பேசுகிறீங்களே, எலெக்ஷன் டைமில் முப்பது கோடி நாற்பது கோடி வாங்கினீங்கன்னு உங்கள் stalin கணக்கு கொடுக்குறாரு. வெளிநாடு ரஷ்யா சீனாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வருது கம்யூனிஸ்டுகளுக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள்லாம் பேசலாமா? அதுவும் மாதவியா அந்த தமிழ் மனுஷார் மாதவி, நம்ம முதல்ல சிலப்பதிகாரம் படிச்சுவீங்களா அவங்களுங்க? மாதவியா. அப்போ காக்கி, இது வந்து காக்கி மைகளில் எழுதுறாங்களாம் பேனாவை. அப்போ கருப்பு சிவப்பு மையில் எழுதணுமா பேனாவை? காக்கி மையில் இல்லாமல் பெரிய வசனம் பேசுகிறீங்களே, என்ன என்ன எழுதி கொடுத்து பேசுகிற ஆளுங்க நீங்கள்லாம். ம் எவ்வளவு கேவலம். அவங்க திருமாவளவன் என்னென்னமோ பேசுகிறார். இவங்களை இவங்களை நீதிபதிகள் எல்லாம் விமர்சிச்சு, அப்போ நீதிபதிகள்லாம் உங்களுக்கு ஜால்ரா போடணும், நீங்கள் சொல்கிறது ஆளுகளை நீங்கள் சொல்கிறத வந்து தலையாட்டணும், அதுதானே. இவ்வளவு கேவலமாக தமிழ்நாடு அரசியல்வாதிகள் போவாங்கன்னு நினச்சி பார்க்கல. ஒரு சாதாரண பிரச்சனை. மதவெறியை தூண்டி விடுபவர்களே நீங்கள் தான். மத நல்லிணக்கத்துக்கு எதிரானவர்களே திமுகவும் அவர்களுடைய கட்சி கூட்டணி கட்சிகளும் தான். நீங்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு சிறந்த சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி நீங்கள் தான் இந்த பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன். நான் நீதித்துறையில் இருக்கேன். சாமிநாதன் ஜட்ஜை பற்றி எனக்கு தெரியும். நேர்மையான மனுஷன், மனசாட்சி உள்ள மனுஷன், ஒரு பக்தி உள்ள மனுஷன், இறைவன் இறைவ பக்தி உள்ளவர். அவர் மனசாட்சிக்கு எதுப்படுதோ அதை தான் அவர் சொல்லுவார். அவர் தான் என்ன சொன்னார் தெரியுமா? நீதிபதிகளை நாங்கள் தப்பாக தீர்ப்பு கொடுத்தா விமர்சிங்க, தப்பு இல்லைன்னு சொன்னவர். மற்ற நீதிபதிகள்லாம் நீதிபதியை விமர்சித்தா கண்டெம்ட் போடுவோம்பாங்க. அந்த என்னுடைய பிரச்சனையிலே வந்து செந்தில்குமார் நீதியரசர் என்ன சொன்னார்? நான் அதெல்லாம் புறந்தள்ளிட்டேன்ட்டார். என்னை பற்றின விமர்சனங்களையும் புறந்தள்ளிட்டேன். இந்த குரூப் அதை வந்துக்கிட்டு அதை ஒரு பிரச்சனையாக எடுத்து கொண்டாந்து நாட்டில் இது பண்ணிக்கிட்டு என்னென்ன கூத்து பண்ணாங்க. வருது வருது, வெயிட் பண்ணுங்க. இவருக்கு தான் சொல்கிறேன், என்னுடைய பிரச்சனையில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, யார் வச்சு புகார் கொடுத்தீங்க, நீங்கள் புகார் கொடுத்த ஆளுகளே எங்கே அங்கே இல்லை, எல்லாம் எடுத்துட்டேன். வருது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்லேருந்து போலீஸ்லேருந்து உங்களுக்கு அரசாங்கம் வரை இனி என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படியா நடத்துவீங்க?
ஆளே இல்லாமல் ஒரு புகார் கொடுத்து ஒருத்தரை கைது பண்ணி உள்ளே பண்ணுவீங்களா? நாங்களாம் இடிச்ச வாங்கிங்க, இருபது நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களெல்லாம் விட்டுருவோமா? இப்படி அநியாயம் பண்ணுவீங்க, இப்படி அக்கிரமம் பண்ணுவீங்க. புகார் கொடுத்தேன்னு வந்து வழக்கை போட்டுருக்கான், அப்படி ஆளே இல்லை, இப்படியெல்லாம் கோல்மால் பண்ணுவீங்களா? அது வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இப்படி அதை இது பண்ணிக்கிட்டா ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? பொய் வழக்கு இப்படியெல்லாம் போடுவீங்களா? அதில் அந்த காவல்துறை இங்கே வந்து நீதிபதி சொல்லிட்டாரு, தீபம் ஏற்றுறான், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஊரடங்கு உத்தரவு போடுறாங்க. ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா காலி, அத்தனை அதிகாரிகளும் ஜாடாடிக்கு மனசாட்சிப்படி நடங்க. யார் யார் சாதகமாக இந்த ஆட்சிக்கு இருக்கீங்களோ அவர்களை எல்லாம் வருங்காலத்தில் வரக்கூடிய ஆட்சி வந்து உங்களை எல்லாம் தண்டிப்பாங்க. ஒரு ம நீதிமன்றம் வந்து இது தீர்ப்பு இது வந்து ஏற்றலான்னா நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு உங்கள் மேலே வரும்ல. போட்டார் சாமிநாதன் க கமிஷனர், மற்ற அதிகாரிகள்லாம் கண்டெம்ட் வா கோர்ட்டுக்குன்ட்டார். உடனே இப்போ நூ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வாபஸ் வாங்கிட்டாங்க. அசிங்கமாக இல்லையா? போட்டு சொல்லிட்டார், நேற்று முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஏற்றணுன்ட்டார். எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. வாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்களேன். இனிமே சுப்ரீம் கோர்ட்டில் எந்த சாதகமாக நீ ஏதாச்சும் ஆர்டர் வாங்குறீங்களான்னு பார்க்கணும். அதனால் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் மனசாட்சிப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கான், உங்களுக்கு கொடுத்துருவானா? இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க உங்களை. இனி வரும் எந்த ஆணையும் உங்களுக்கு சாதகமாக வராது. எல்லா அவங்களுக்கும் நீதிபதிகளும் உங்களை புரிந்து கொண்டார்கள். அதனால் அதுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஒரு சாதாரண விஷயம் ஏற்றிட்டு போகிறானப்பா, என்ன ஒரு இது சூடு போட்டது மாதிரி முடிஞ்சு போச்சு. விட்டால் கேட்டால் என்ன சொல்ல வேண்டியது? அப்பா நீதிமன்ற தீர்ப்புப்பா ஏற்றிட்டேன்ப்பா, முடிஞ்சது. அதுக்கப்புறம் கூப்பிட்டு இப்போ அமைதி பேச்சுவார்த்தை நடத்துங்க, ரெண்டு சமூகத்திலையும் பேசுங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போனால் உங்களுக்கு என்ன வந்தது? அதில் திருமாவளவன் ஒரு சட்ட பிரச்சனையை கொண்டு வர்றாரு. இவங்களை இந்த தீபம் ஏற்றுறவங்களெல்லாம் யூஏபிஏல சட்டத்தில் கைது செய்யணுமா? எங்கேருந்து பிடிச்சாருன்னு தெரியல. யூஏபிஏ அது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸு ப்ரிவென்ஷன் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மத்திய அரசாங்கம் வந்து அப்போ இருந்த ஆட்சியில் இருந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் போட்டாங்க. அது என்ன தெரியுமா? ஏதாச்சும் ஒரு அமைப்பை அவங்க தீவிரவாத அமைப்புன்னா அந்த சட்டத்தின் உள்ள பிரகடனப்படுத்தலாம், அரசாங்கத்துக்கு அதிகாரம் உண்டு. அது வந்து அறுபத்தி ஏழில் இருந்தது, அது செத்து போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் bjp அதை வந்து அந்த சட்டத்தை புதுப்பிச்சு யாராச்சும் அமைப்புகள் தீவிரவாதத்தில் ஈடுபட்டால் உங்களை வந்து இந்த சட்டத்தில் கைது செய்வோம் அப்படின்னா, அது அந்த சட்டத்தில் கைது செய்யணுமா? யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல அவருக்கு. எந்த எந்த சட்டத்தில்? யூ யூஏபிஏ சட்டம்னா என்னன்னு தெரியுமா? யூஏபிஏல வந்து போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணால் உடனே என்ன ஏட்டு கொடுத்துடணும், விசாரிக்கலாம் முடியாது. நீங்கள் தீ இது கார்த்திகை தீபத்துக்கு போனவங்களெல்லாம் தீவிரவாதிகள்னு சொல்லி கைது பண்ணி பாருங்களேன். யூஏ போனவுடனே போயான்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டு போகிறான். இவர்களெல்லாம் தீவிரவாதிகள் எப்படி வருவாங்க? தீவிரவாத அமைப்பு வேறு, பக்தர்கள் வேறு. பக்தர்களை எல்லாம் தீவிரவாதிகளாக மாற்ற வேண்டும் என்று திருமா சொல்கிறாரா? இதற்கு ஸ்டாலினும் ஒத்து போகிறாரா? சொல்லுங்க.
அதனால் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் வந்து இப்போ எடுத்து நீங்கள் உங்களுடைய அணுகுமுறை மிக மிக கண்டனத்துக்குரிய அணுகுமுறை. அமைதி நிலவும் தமிழகத்தில் மத நல்லிணக்கத்தை கெடுத்து மத வெறியை தூண்டி விடுகிறீர்கள் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும். அதனால் எந்த ஒரு மத மோதல்கள் இங்கு வந்தால் அதற்கு முழு காரணம் திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் தான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. எலெக்ஷன் நெருங்கி வருது, திருப்பரங்குன்ற மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து மனதில் வைத்து கொண்டு வாக்களியுங்கள். யார் எப்படி பண்ணுறாங்கிறத மனசு சின்ன விஷயத்தை எப்படி எவ்வளவு இதாக்கியிருக்காங்க பாருங்கள். இஸ்லாமியர்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, இவங்கெல்லாம் ஓட்டு வாங்குறதுக்காக தேர்தல் சமயத்தில் உங்களை வந்துக்கிட்டு மூளை செலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மற்ற மதத்தினருடன் சகோதரர்களாக பழகி கொண்டிருப்பவர்கள். நாம் இந்த நாட்டில் அமைதியாக வாழ வேண்டும், அதுதான் நமக்கு முக்கியம். அது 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 அரசியல்வாதிகள் இதுக்கு வந்து குறுக்கோழி கொண்டு வர்றதுக்கு சதி திட்டத்துக்கு பலியாக வேண்டாம் அப்படிங்கிறத இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சொல்லிக்கிறேன், மற்ற தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன். இது ஒரு தீய சக்தி. இந்த மாதிரி தான் ஓட்டுக்காக தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி ஜாதி மோதலையும் ஜாதி வெறியையும் தூண்டி விடுவார்கள், மதவெறியையும் தூண்டி விடுவார்கள் அப்படிங்கிற கருத்தை நமது திமுக அரசாங்கத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கார்த்திகை தீபம் இதில் திருப்பரங்குன்றத்தில் ஏற்றுவதற்கு திமுகவுக்கு எதிரானவன் என்பதற்காக நான் இந்த கருத்தை சொல்லவில்லை, மனசாட்சியுடன் சொல்கிறேன். திமுக நண்பர்களே யோசித்து பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு.